தெரியும். நூலறிவின் பயன் என்பது என்ன கேட்டா, இறைவன் திருவடியை தொழுது பிறவி அறுத்தலே நூலின் பயன். சந்தேகம் உங்களுக்கு யாராவது இருந்துச்சுன்னா, எல்லாம் எல்லாரும் ஆண்ட்ராய்டு ஃபோன் வச்சிருக்கிறீங்க, எல்லாரும் இன்டர்நெட் கனெக்ட்ல தொடர்புல தான் இருப்பீங்க. அப்படியே திருக்குறளை தட்டி பரிமேல் அழகர் உரை அப்படின்னு கொடுத்தீங்கன்னா அந்த குறட்பாவுக்கான விளக்கத்துல பார்த்தீங்கன்னா, கற்ற கல்வியின் பயனாவது என்ன கேட்டா, இறைவன் திருவடியை தொழுது பிறவி அறுப்பதற்கு தான் கல்வியின் பயன். அப்ப இந்த கல்வி படிக்க வேண்டியது இல்லையா? உடம்பும் உயிரும் கூடிய வாழ்க்கை. உடம்புல உயிர் இருக்கிறது, உடம்புக்கு தேவையானதை செய்துக்கிட்டே வரணும், உயிருக்கு தேவையானதையும் செய்யணும். நீங்க உயிருக்கு தேவையானதை மட்டும் செய்துட்டு உடம்புக்கு தேவையானதை செய்யாம விட்டுட்டா என்ன ஆகும்? வயிற்று பசி இருக்குது, தேவாரம் பாடுனா எங்க படிக்க போறோம்? ஏன் சோத்த போடியா முதல்ல சாப்பிடுவோம் முதல்ல, அப்புறமேல் தேவாரம் படிக்கலாம். அப்ப வயிற்றுக்கும் வேணும், உயிருக்கும் வேணும். அப்ப உடம்புக்கு தேவையானவற்றை கொடுத்துட்டு உயிருக்கு தேவையானதையும் செய்யணும். ஏன்னா இந்த ரெண்டு பொருளை உடம்பு மாற்றத்துக்கு உட்பட்டது, அழிவுக்கு உட்பட்டது. நிச்சயம் ஒரு நாள் இந்த உடம்பு என்கிற சட்டையை நாம விட்டே ஆகணும்.